أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி சிதனி இல்மா, ரப்பி சிதனி இல்மா, ரப்பி சிதனி இல்மா. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்து பாதுகாத்து காத்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றியவனாக, அவருடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாருடைய கண்ணியமிக்க குடும்பத்தினர்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள், இமாம்கள், சுஹதாக்கள், மேலும் இந்த வெள்ளிக்கிழமை இறைவன் கடமையாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவோட உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு அயோத்தியும் திருப்பரங்குன்றமும் என்ற மிக ஒரு சென்சிட்டிவான, ஆனால் இன்றைக்கு இந்த முஸ்லீம் சமூகம் பெற்றுக்கொள்ள வேண்டிய படிப்பினைகள் பல உள்ள ஒரு விடயத்தை பேசுவதற்காக இந்த உரையை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். நேற்று 3 முறை தலைப்பு மாற்றி மாற்றி வேற தலைப்புகள் போட்டேன். ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க, பட் இதிலிருந்து முஸ்லீம் சமூகத்துக்கு நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. அதன் காரணத்தினால்தான் இந்த ஜும்மாவிலே இதை தெளிவுபடுத்துவதற்காக இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். கடந்த 2 வாரங்களாக, கடந்த வாரம் ஜும்மா பேசக்குள்ளவே சகோதரர் கேட்டார், இதை பற்றி நீங்கள் சொல்லியிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஏன்னா கடந்த 2 வாரங்களாகவே எல்லா ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தியாக இதுதான் இருந்தது. இதை தவிர்த்த மற்ற அனைத்து செய்திகளும் பின்னுக்கு தள்ளப்பட்டன. எல்லா ஊடகங்களுடைய தலைப்புச் செய்தியை பார்த்தால் தமிழகத்தில் ஆளக்கூடிய அரசு இந்து விரோத அரசாக இருக்கிறது, தீபத்தை ஏற்ற அனுமதிக்கவில்லை, இந்துக்களை ஒடுக்குகிறது, முஸ்லீம்களை சமாதானப்படுத்துவதற்காக, முஸ்லீம்களை திருப்திப்படுத்துவதற்காக, சிறுபான்மை வாக்குகளை பெறுவதற்காக இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அதிலும் ஒருபடி மேலாக போய் உயர் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு மீறப்படுகிறது. ஏற்கனவே பாபரி மஸ்ஜித் இடிக்கக்கூடாது என்ற உயர் நீதிமன்ற உத்தரவை மீறியவர்கள் எல்லாம் பட்டப்பகலில் லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரு இந்திய நாட்டில் அனைவரின் கண் முன்னாலும் நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல், சட்டப்படியாக உள்ள எந்த அதிகாரத்தையும் மதிக்காமல் கும்பல் கும்பலாக இடித்து தள்ளியவர்கள் இன்றைக்கு என்ன பாடம் எடுக்கிறார்கள் என்றால், உயர் நீதிமன்ற தீர்ப்பு அமுல்படுத்தப்பட வேண்டியது, அதை இந்த அரசு மீறிவிட்டது என்றெல்லாம் பல விமர்சனங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அதுதான் உண்மையா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த உலகத்துல ஒரு ஓவர் ஆக்டிங் என்பதற்கு ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா இந்தியாவுடைய ஊடகங்களுக்கு தான் நாம் கொடுக்கலாம். ஏன்னா இந்தியாவுடைய ஊடகங்களை மட்டும் படிக்கக்கூடிய ஒருவர் என்ன நினைத்து கொண்டிருப்பார்னா, உண்மையிலேயே அங்க இத்தனை வருஷமா தீபம் ஏத்துனாங்க பழகுது, இந்த வருஷம் தீபம் ஏத்த அலோ பண்ணல பழகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவில் இவர்களுடைய அனைத்து செய்திகளும் இருந்தன. ஆனால் உண்மை என்னவென்றால், பாரம்பரிய முறைப்படி யார் யாரெல்லாம் இந்த செய்தி போடுறாங்களோ அவங்களுடைய தாத்தா காலத்திலிருந்து அந்த மலையில் எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டதோ அந்த இடத்தில் அழகான முறையில் ஏற்றப்பட்டது. ஏற்றப்பட்டு அந்த உண்மையான அந்த மதத்தை சார்ந்தவர்கள் மனம் குளிரக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு ஏற்பாடு அங்கு நடந்தது. ஆனா இவர்கள் என்ன நினைத்தார்கள்னா, இவர்களுக்கு பிடித்தமான, இவர்கள் வடிவமைத்த, இவர்களால் உருவாக்கப்பட்ட எந்த இடத்தில் தீப்பற்றினால் அரசியல் தீப்பற்றுமோ அந்த இடத்தில், குறிப்பாக தர்காவுக்கு அருகாமையில முருகன் கோயிலில் போய் ஜெய் ஸ்ரீராமன் முழக்கம் முடக்கூடிய இந்த பக்தர்கள் அங்க பச்சை உடைக்கு பதிலாக காவி உடை அணிந்து கொண்டு கோயில்களில் தங்களுடைய கடவுள்களை தேடாமல் ஒவ்வொரு பள்ளிவாசலும் ஒவ்வொரு தர்காவிலும் தங்களுடைய கடவுள்களை தேடக்கூடிய இந்த கும்பல் எதிர்பார்த்த விஷயத்தை இந்த அரசு பின்பற்றவில்லை என்ற ஒரே காரணத்தினால தமிழ்நாட்டில் இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருடைய ஓட்டுக்காக இந்த அரசு இந்த மாதிரியான ஓட்டு திருப்திக்காக இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது என்றெல்லாம் பேசியதை நாம தினந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா இதெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க நம்புறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு இங்க நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள் எல்லாம் தெரியாது. ஆனா உண்மையிலேயே நம்ம அவங்கள போய் கேட்டோம் அப்படின்னா அவர்களுடைய நோக்கம் தீபம் ஏற்றுவது அல்ல.
அவர்களுடைய நோக்கம் வழிபாடு செய்வது அல்ல. அவர்களுடைய நோக்கம் என்பது அங்கு ஒரு கலவரத்தை உண்டாக்க வேண்டும். எப்படியாவது ஒரு கலவரம் ஏற்பட்டு அதனால் சில உயிர்கள் சேதாரப்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டு தாங்கள் அரசியலில் ஜெயிப்பதற்காக பிணங்களின் மீதாவது நாம் ஏறி நின்று கொண்டு அந்த வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும் என்ற ஒரு பிண பசியோடு தெரியக்கூடிய சில அமைப்புகளுடைய எண்ணம் தான் இந்த திருப்பரங்குன்றம் விஷயம். அதிலும் என்னன்னு கேட்டீங்கன்னா, சமூக வலைதளங்கள்ல திடீர்னு பயங்கரமா ட்விட்டு போடுறாங்க, பயங்கரமா வாட்ஸ்அப் பண்றாங்க. தர்காவுக்கு அருகில தீபம் ஏற்றுவதற்கு முஸ்லீம்களுக்கே பிரச்சனை இல்லை, முஸ்லீம்களே சம்மதம் தெரிவிக்கிறார்கள். முஸ்லீம்களே சம்மதம் தெரிவிக்கும் போது இதில் எதற்காக தமிழக அரசு தலையிடுகிறது என்று முஸ்லீம்கள் எல்லாம் என்ன ஆகிட்டாங்க, திடீர்னு நண்பர்களாகிவிட்டார்கள். உண்மையிலேயே முஸ்லீம்கள் அந்த இடத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஏற்பாடு செய்யப்பட்ட போது முஸ்லீம்கள் எதிர்க்கவில்லை, உண்மைதான். முஸ்லீம்கள் அமைதியாக இருந்தார்கள். ஏன்னா முஸ்லீம்களுக்கு அந்த சூழ்ச்சி தெரியும், அந்த டிராப் தெரியும். முஸ்லீம்கள் எதிர்க்க வேண்டும், முஸ்லீம்கள் ஏதாவது ஒரு கல்லை தூக்கி போடணும், முஸ்லீம்கள் ஏதாவது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்யணும், அதை காரணம் காட்டி அங்கு ஒரு கலவரம் நடத்தப்பட வேண்டும் என்று நினைத்தார்கள். அதை உணர்ந்து கொண்ட காரணத்தினால் முஸ்லீம்கள் எந்த விதமான உணர்ச்சி வசமும் படாமல், எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றாமல் அமைதியாக இருந்த காரணத்தினால் உண்மையிலே அல்லாஹு தாலா பாதுகாத்தான். தமிழகத்தில் மீண்டும் ஒரு மதக்கலவரம் நடக்கப்படாமல் அல்லது நடத்த விடாமல் அரசு எடுத்த நடவடிக்கையால் அது நிறுத்தப்பட்டது. அதான் உண்மை. இல்லை என்றால் எப்படி கோயம்புத்தூர்ல முஸ்லீம்களுடைய ஒரு உணர்ச்சி பூர்வமான ஒரு செயலை காரணமாக வைத்து முஸ்லீம்கள் 98 எப்படி வேட்டையாடப்பட்டார்களோ, 97 முஸ்லீம்கள் காலகாலத்துக்கு எழுந்திருக்க முடியாத அளவுக்கு எப்படி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை கோவையிலே சந்தித்தார்களோ, அல்லது எப்படி அயோத்தியிலே பல்லாண்டு காலம் இருந்த பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டதோ, அப்படியான ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்குத்தான் அவர்கள் அத்துணை காரியத்தையும் செய்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய கிருபையினால் முஸ்லீம்கள் ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக எந்த உணர்ச்சி வசப்படுதலுக்கும் ஆளாகாமல் அமைதியாக இருந்தார்கள். ஏனென்றால் முஸ்லீம்கள் இந்த அரசை நம்பினார்கள். அந்த அரசும் அந்த நம்பிக்கைக்கு ஏற்றவாறு என்ன பண்ணுச்சு, நடந்தது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களா, இப்படி இந்த அரசு நடக்காம முஸ்லீம்கள் அமைப்புகள் ஏதாவது போய் தடுத்திருந்தா, இல்ல முஸ்லீம் ஜமாத்துகள் போய் தடுத்திருந்தா, இல்ல முஸ்லீம்கள் யாராவது ஒரு எதிர்த்து பேசியிருந்து ஒரு கை கலப்பு ஏற்பட்டிருந்தால் கடந்த 2 வார சூழ்நிலை வேறு மாதிரியா போயிருக்கும். முஸ்லீம்கள் இந்துக்களை தாக்குகிறார்கள் இல்லையா, முஸ்லீம்கள் கோயிலுக்கு சேதாரம் ஏற்படுத்துகிறார்கள், முஸ்லீம்களால் எங்களுடைய பழக்க வழக்கங்கள் தடைபடுகின்றன என்று அவர்கள் வேறு மாதிரியாக பேசியிருப்பார்கள். இங்கே ஒரு மதக்கலவரம் உருவாக்கப்பட்டிருக்கும். எப்பன்னா அரசு நீதியாக நேர்மையாக செயல்படாமல் இருந்திருந்தா. ஆனால் உண்மையிலேயே ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியுடைய மிரட்டலுக்கு பிறகும் கெடு விதித்த பிறகும் நீங்க என்னுடைய நடவடிக்கையை அமல்படுத்தவில்லை என்றால் நாளை கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஏற்படும் என்று எச்சரித்தும் அதையெல்லாம் மீறி அங்கு ஒரு மதக்கலவரம் நடக்க விடக்கூடாது என்பதில் இந்த அரசு காட்டிய உறுதி என்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது. அதற்கு பிறகு நாம் அதை சந்தேகப்படுவோம் அப்படின்னா நாம நம்மளுடைய சிந்தனையைத்தான் நாம் உரசி பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அயோத்தியில் நடந்ததை போன்ற, கோவையில் நடந்ததை போன்ற, குஜராத் உள்ளிட்ட இந்தியாவுடைய பல்வேறு பகுதிகளில் நடந்ததை போன்ற ஒரு கலவரம் ஏற்படுவதற்கான அனைத்து வாய்ப்புகளும் அங்கு இருந்துச்சு. உண்மையா இல்லையா? நான் சென்ற வாரம் பள்ளப்பட்டிக்கு போயிட்டு வரும்போது திருப்பரங்குன்றம் வழியாக தான் வந்தேன். உள்ள போக முடியலங்க, 144 இருக்கிறதுனால. அங்கே உள்ளூர் மக்களிடத்துல பேசும்போது அவங்க ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, வந்தவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உள்ளூர் மக்களிடத்துல பேச்சு கொடுத்தேன், இந்த விஷயத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நாங்கள் இந்த மாதிரி இந்த இடத்துல தீபம் ஏற்ற சொல்லவில்லை, காலங்காலமாக நடத்தப்படக்கூடியதைத்தான் நாங்கள் ஆதரிக்கிறோம் என்று பக்திக்கும் கலவரத்துக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவாக உணர்த்தினார்கள். ஆனால் அதே சமயத்தில் அயோத்தியில் என்ன நடந்துச்சு? அயோத்தியில 450 ஆண்டுகளுக்கு மேலாக இறைவனுடைய அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்னா, ஷாயிருல்லா, அல்லாஹ்வுடைய சாட்சியங்கள் இந்த உலகத்துல எதுன்னா எந்தெந்த இடங்கள் எல்லாம் அல்லாஹ்வை வணங்கிய இடங்களோ அது கியாமத்து நாள் வரைக்கும் மஸ்ஜிதுகள் தான். எந்த ஒரு இடம் அல்லாஹ் வணங்கப்பட்டானோ, எந்த ஒரு இடத்தில் அல்லாஹ்வுக்காக தொழுகை நடத்தப்பட்டதோ அது இறுதி நாள் வரைக்கும் தொழுகைக்கான இடம்தான். இன்னைக்கு துருக்கியில பார்க்கிறோம், துருக்கியில கிறிஸ்துவர்களுடைய ஆட்சியின் போது கைப்பற்றப்பட்ட சோபியா மசூதி கிறிஸ்துவ ஆலயமாக மாற்றப்பட்டு இன்றைக்கு 200 ஆண்டுகளுக்கு பின்னால் அது ஒரு மீண்டும் ஒரு பள்ளிவாயிலாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது.
அப்ப அந்த அடிப்படையில் 450 ஆண்டுகள் மக்கள் தொழுது கொண்டிருந்த ஒரு பள்ளி, தொழுவாத பள்ளினா இல்லை. இங்கே ஒரு நீதிபதி மாதிரி அங்கே ஒரு நீதிபதி இருந்தார். நையார் என்று சொல்லப்படக்கூடிய நீதிபதியுடைய உத்தரவின் பேரில் சிலைகள் வைக்கப்பட்டு அது பூட்டப்பட்டு முஸ்லீம்கள் என்ன பண்ணல, நீதிமன்றத்தை நம்பினார்கள், அரசை நம்பினார்கள். நம்பினாங்களா இல்லையா? முஸ்லீம்கள் அரசை நம்பினார்கள். அந்த பாபரி மஸ்ஜிதை ஒட்டி ஏற்பட்ட கலவரங்களில் லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் நாடெங்கிலும் கொல்லப்பட்டார்கள். அந்த நாடெங்கிலும் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான முஸ்லீம்கள்ல 10ல் ஒரு பகுதியினர் அந்த பாபரி மஸ்ஜிதுக்காக சென்று ஷஹீதாக இருந்தால் கூட பாபரி மஸ்ஜித் பிழைத்திருக்கும். ஆனா அப்ப பாபரி மஸ்ஜிதையும் இழந்தோம். பாபரி மஸ்ஜிதின் காரணத்தினால் நம்முடைய முஸ்லீம்களுடைய உயிர்கள் உடைமைகளும் சேதமாக்கப்பட்டன. ஆனா முஸ்லீம்கள் இந்த நாட்டை நம்பாமல் இல்லை, இந்த அரசை நம்பாமல் இல்லை, நீதிமன்றத்தை நம்பாமல் இல்லை. நீதிமன்றம் சொன்னது அங்கு எதுவும் நடக்காது. முஸ்லிம்கள் ஏற்றுக்கொண்டார்கள், முஸ்லிம் தலைமைகள் ஏற்றுக்கொண்டார்கள், முஸ்லிம் அமைப்புகள் ஏற்றுக்கொண்டார்கள். அப்ப நீதிமன்றமே சொல்லிடுச்சு, அங்க என்ன நடக்காது, எந்த கர்சேவா என்ற பெயரில் வேறு எதுவும் நடக்காது, ஒரு பூஜையோடு முடிந்துவிடும் என்று முஸ்லிம் அமைப்புகள் நம்பிக்கொண்டிருந்த காலத்தில் சட்டத்துடைய ஆட்சி நடைபெறக்கூடிய ஒரு ஜனநாயக நாட்டில் உலகத்தின் அத்தனை கோடி கண்களும் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க மசூதி இடிக்கப்பட்டது. அந்த மசூதி இடிக்கப்பட்ட போது இந்தியாவில் இருந்த 20 கோடி முஸ்லிம்களும் என்ன சொல்வது என்று தெரியாமல் கையேறு நிலையில் தான் இருந்தார்கள். எல்லாருக்கும் கோபம் இருந்தது, கொந்தளிப்பு இருந்தது, எல்லோருக்கும் ஆற்றாமை இருந்தது. அன்றைக்கு சிறுவர்களாக இருந்தவர்கள் இன்றைக்கு பெரியவர்களாக இருப்பார்கள். ஆனாலும் இந்த நாட்டை நம்பினார், இந்த நாட்டுடைய அதிகார மையங்களை நம்பினார்கள், இந்த நாட்டுடைய நீதிமன்றங்களை நம்பினார்கள். கடுமையான சூழலிலும் முஸ்லிம்கள் இந்த இந்திய அரசியல் அமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து பல தசாப்தங்களாக பொறுமையோடு காத்திருந்து பல்வேறு வகையான சட்ட போராட்டங்களை நடத்தினார்கள். கடைசியாக 2019 உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியது. அந்த தீர்ப்புல என்ன சொன்னுச்சு? 1949 சிலைகள் வைக்கப்பட்டது, அது தவறு. பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது சட்டவிரோத செயல். இது நீதிமன்றம் சொன்ன விஷயம்தான், நான் சொல்லல. உச்ச நீதிமன்றம் தன்னுடைய தீர்ப்பிலே இந்த மஸ்ஜித் இருந்தது உண்மை, இது பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்டது சட்டவிரோதமான குற்ற செயல் என்று அறிவித்தது. முஸ்லீம்களை சந்தோஷப்பட்டாங்க. ஏன்? அவனே சட்டவிரோதம் சொல்லிட்டான், குற்ற செயல்னு சொல்லிட்டான், பாபரி மஸ்ஜித் தான் சொல்லிட்டான். ஆட்டோமேட்டிக் என்ன ஆகணும், நம்ம இடத்துல கொடுப்பாங்க. ஆனா அங்க ஒரு ட்விஸ்ட். அது எல்லாம் சரிதான், ஆனாலும் இறுதி தீர்ப்பு முஸ்லிம்களுக்கு சாதகமாக வரவில்லை.
அப்ப இறுதி தீர்ப்பு முஸ்லீம்கள் எதிர்பார்த்த நிலைமையில வரல. இருந்தாலும் முஸ்லீம்கள் வேதனையோடு அதை பொறுத்து கொண்டார்கள். முஸ்லீம்கள் மனமுவந்து கொடுத்தார்களா? மகிழ்ச்சியோடு கொடுத்தார்களா? இல்லை, வேறு வழி இல்லை. இந்த தேசத்தில் இந்த முஸ்லீம் சமூகம் ஒடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது அரசியலில், அதிகாரத்தில். இன்று மாலை கூட சென்னையில எல்லா அமைப்புகளும் பங்கு பெறக்கூடிய ஒரு நூல் வெளியீட்டு விழா. அந்த நூல் வெளியீட்டோட புத்தக பெயரே என்ன? முஸ்லீம்களுக்கு அதிகாரத்தில் இடமில்லை. முஸ்லீம்களுடைய அதிகாரத்தில் இடமில்லை என்பதை யார் சொல்றாங்கன்னா, அந்த குடியுரிமை சட்டம் கொண்டு வந்த போது அதை எதிர்த்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்த அப்துல் ரஹ்மான் IPS தான் அந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். சோ அந்த வார்த்தைகள் நமக்கு சரியாக பொருந்துகிறது. முஸ்லீம்களுக்கு பிற சமூகங்களோடு ஒப்பிடும் போது அதிகாரத்தில் இடமில்லை, அரசியலில் இடமில்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் முஸ்லீம்கள் அந்த தீர்ப்பை கண்ணியத்தோடும் முதிர்ச்சியோடும் ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் நிறைய பேர் சொன்னாங்க, முஸ்லீம்களே பலர் சொன்னாங்க, ஒரு மஸ்ஜித் தானே விட்டு கொடுத்துடலாம்ல, இந்த சகோதரர்களுக்கு விட்டு கொடுத்தால் அது நன்றாக இருக்கும் அல்லவா, நாளைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது அல்லவா. அதே வாதத்தை இந்த திருப்பரங்குன்ற விஷயத்தில் நிறைய பேர் எடுத்து வைத்ததை நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையிலேயே விட்டு கொடுக்கல, தப்பே கிடையாது. விட்டு கொடுத்தால் பலன் கிடைக்கும் என்று இருந்தால் விட்டு கொடுப்பது என்பது வேற. ஆனால் இவர்களுடைய நோக்கமே கலவரத்தை ஏற்படுத்தி அதன் ஊடாக பிண அரசியல் நடத்தி தாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். அப்ப ஒன்றோடு திருப்திப்பட்டுக் கொள்ளக்கூடியவர்கள் அவர்கள் அல்ல. அடுத்து பார்த்துட்டோம். இப்ப யான்வாபி மசூதிக்கு என்ன பண்ணிருக்காங்க, அடுத்து டார்கெட் வச்சிருக்கிறாங்க. இப்ப திருப்பரங்குன்றம் இது ஒன்றோடு முடியக்கூடிய விஷயமா? 175 இடங்களை தேர்வு செய்திருக்கிறார்கள். பள்ளிவாசல்கள், தர்காக்கள், நான் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. வட ஆற்காடு, தென்னார்காடு மாவட்டத்தில் தான் அதில் பெரும்பாலான இடங்கள் இருக்கின்றன. அப்ப நூல் நுழைவதற்கு இடம் கொடுத்தால் அது அப்படியே முழுசா உள்ள வந்துருங்கிற மாதிரி அதனுடைய பரிச்சாத்த முயற்சி தான் திருப்பரங்குன்றம். நீங்கள் நினைப்பதை விட அது அபாயகரமான விளைவுகளை கொண்டது. அது தர்கா தானே, அப்படி இல்லை. அங்க நீங்க கை விட்டிருந்தீங்கன்னா, அங்க இடம் கொடுத்திருந்தால் அது அதோடு முடியக்கூடிய விஷயம் அல்ல. முஸ்லீம்கள் எப்படி வடநாட்டிலே இன்றைக்கு நிம்மதி இல்லாமல் இருக்கிறார்களோ, இன்றைக்கு வடநாட்டில் எனக்கு தெரிந்த பலர் வடநாட்டிலிருந்து தென்னிந்தியாவுக்கு ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். முஸ்லீம்களுக்கு ஓரளவுக்காவது என்ன இங்கு சாதகமான சூழல் நிலவுகிறது என்று.
அப்ப அவங்க வந்து திருப்பரங்குன்றத்தில் அயோத்தி மாதிரியே தான், அயோத்தியுடைய எல்லா ஃபுட் பிரிண்ட்ஸும் அங்க இருந்துச்சு. முஸ்லீம்களை ப்ரொவோக் பண்ணாங்க, முஸ்லீம்களை தூண்டி விட்டாங்க, முஸ்லீம்களோட உணர்வுகளை எரிய விட்டாங்க, முஸ்லீம்களை வைத்து முஸ்லீம்களுக்கு எதிராக பேச வைத்தார்கள். நேஷனல் லெவல் டிவி டிபேட்ல டிஆர்பியை ஏற்றினார்கள். அங்கேயும் போய் என்ன 10 பேர் போய் பஜனை பண்ணாங்க. இது எல்லாமே எதற்காகனா, அயோத்தியில் எதற்காக பள்ளிவாசல் இடிக்கப்பட்டதோ அந்த ஒற்றை நோக்கத்திற்காகத்தான் இங்கேயும் திருப்பரங்குன்றத்துல அந்த தீபத்தை அவங்க விரும்பிய இடத்துல விரும்ப செய்தார்கள். அதாவது செய்யணும்னு நினைச்சாங்க. ஆனால் நல்ல வேளை முஸ்லீம்கள் எதிர்வினையாற்றவில்லை. முஸ்லீம்கள் அமைதியாக தங்களுடைய வேலையை பார்த்து கொண்டு அரசை நம்பி அரசு நீதியான அரசாக இருக்கும் என்று நம்பினார்கள். அதனால அவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இப்போ இந்த பிரச்சனை வந்து முஸ்லீம் இந்து பிரச்சனையா இல்லை. சட்டத்தை நிலைநாட்டக்கூடிய அரசுக்கும் சட்டத்தை மீறக்கூடிய கலவரக்காரர்களுக்கும் என்பதாக பிரச்சனை திசை மாற்றப்பட்டு விட்டது. அப்ப இவங்களுடைய நோக்கம் தான் என்ன? இவங்களுடைய நோக்கம், நம்ம வடநாட்டில் இவ்வளவு காலூன்றி விட்டோம், தென்னாட்டில் இன்னும் நம்மளால காலூன்ற முடியவில்லை. இயல்பாகவே இஸ்லாம் இங்கு வடநாட்டை போல இஸ்லாம் இங்கு வந்து ஆதிக்கத்தின் மூலமாக படையெடுப்பின் மூலமாக வரல. இங்க இஸ்லாம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலிருந்தே இங்கே முஸ்லீம்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் அவர்கள் உயிரோடு வாழ்ந்த காலத்திலேயே கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கின்றன. இஸ்லாம் ஒரு அந்நிய மதம் அல்ல. இல்லை நாம எல்லாம் அரபு நாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்களும் அல்ல. எல்லாருமே இந்த மண்ணுடைய மைந்தர்கள். அப்ப இவர்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்தி எப்படியாவது உள்ளே நுழைந்து விட வேண்டும் என்ற ஒரு நோக்கம்தான். மத நல்லிணக்கத்தை குலைக்க வேண்டும், தெருக்குழில மோதல்களை உருவாக்க வேண்டும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்த வேண்டும், மக்களை மத ரீதியாக பிரித்து விட்டு பின்னர் அந்த நெருப்புல தங்கள் குளிர்காய வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட திட்டத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வல்லமையினால் மிகச் சிறப்பாக முறியடித்தான். இப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், இந்த ஒரு விஷயத்துக்காக இவ்வளவு போராடினாங்களே, அதே மதுரையில அங்க இருக்கிற மக்களுடைய கல்விக்காக, இல்லை எய்ம்ஸ் கட்டப்பட வேண்டும் என்பதற்காக, வேற எந்த ஜீவாதார பிரச்சனைகளுக்காக போராடுவார்களா என்று கேட்டால் போராட மாட்டார்கள். அவர்களுக்கு எல்லாம் என்ன, சிலைகள், முஸ்லிம்கள், பாகிஸ்தானு, இது போல ஒரு சில விஷயங்களை வைத்து மக்களை மத ரீதியாக துண்டாட வேண்டும். நீ அந்த கறியை சாப்பிடக்கூடாது, நீ இந்த உணவு சாப்பிடக்கூடாது, நீ இந்த உடையை உடுத்தக்கூடாது என்று வந்து மக்களை என்ன பண்றாங்க, பிளவுபடுத்துகிறார்கள். ஆனால் இந்த தமிழ்நாட்டுக்கு அது தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சி தேவை, கல்வி தேவை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தேவை, மருத்துவமனைகள் தேவை. ஆனால் அவர்களுக்கு இதுவெல்லாம் தேவையில்லை. நீ வறுமையில் இருந்தாலும் பரவாயில்ல, மதத்தை வைத்து பெரும்பான்மை சமூகத்தை நாம் தூண்டி விட்டோம் என்றால் அது நமக்கு வாக்குகளை பெற்றுத்தரும். அதன் மூலமாக காலாகாலத்துக்கும் இந்த மக்களை அடிமைப்படுத்தலாம் என்று நினைக்கிறார்கள். திருப்பரங்குன்ற அந்த மலையில சிக்கந்தர் பாதுஷா அவர்களுடைய தர்காவும் இருக்கிறது, அதே போல அங்கு கோயிலும் இருக்கிறது. 100 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க அந்த திசையில போறாங்க, இவங்க இந்த திசையில போறாங்க. அதையெல்லாம் மீறி இப்போது ஏன் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு விஷயம், எப்படியாவது தங்களுடைய அதிகாரத்தை இந்த இடத்துல கொண்டு வரணும். அப்ப முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்க, உயர் நீதிமன்றத்துல எல்லா விதமான வக்ஃபு போர்டு கட்டுப்பாட்டில் தான் அது இருக்கு. அந்த பட்டா உள்ளிட்ட எல்லா சட்டப்பூர்வ ஆவணங்களையும் அவங்க சமர்ப்பித்தாங்க. எல்லாமே அவர்களுக்கு தெளிவாக இருக்கிறது. அது முஸ்லீம்களுக்கு சொந்தமான இடம் என்பதற்கான தொல்லியல் சான்றுகள் உள்ளிட்ட அனைத்து விஷயங்களும் முஸ்லீம்களிடத்தில் இருக்கும் போதும் அவர்கள் இந்த அளவுக்கு செய்திருக்கிறார்கள். அப்ப இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏன் இந்த அளவுக்கு அவங்க துணிகிறாங்க, ஏன் இந்த அளவுக்கு முஸ்லீம்கள் தரப்பில் எல்லா விதமான ஆதாரங்களும் இருந்த போதும் ஏன் துணிகிறாங்க? முஸ்லீம் சகோதரர்களே அயோத்தி பிரச்சனை சொன்ன மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே நினைக்கிறோம். இன்னைக்கு பாபரி மசூதி இடிக்கப்பட்டதை கண்டித்து பள்ளிவாசலே போயிருச்சுப்பா, அதே வேற இடம் கோயில் வந்து போச்சு. இன்னும் ஏன் அதற்காக போராட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என்ற வினாக்கள் கூட சில நேரங்களில் எழுப்பப்படுவது உண்டு. அது இழந்ததை மீட்பதற்கு என்பதை விட இருப்பதை இழக்காமல் இருப்பதற்கு. ஒரு விஷயத்தை நினைவு கூறுவதுதான் அதை மறக்காமல் இருப்பதற்கான முதல் படி. அப்போ ஒரு விஷயத்தை நினைவு கூறக்கூட நாம் தயாராக இல்லை என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இந்த சமூகத்தை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், எந்த ஒரு சமூகம் தன்னைத்தான் மாற்றிக்கொள்ளவில்லையோ அந்த சமூகத்தை அல்லாஹ் மாற்ற மாட்டான். இப்போ உங்களை அல்லாஹ் மாற்றணும், உங்களை மேம்பட வைக்கணும், உங்களை உயர்ந்த சமூகமாக மாற்ற வேண்டும் என்றால் அந்த மாற்றம் எங்கேருந்து வரணும்? முதல்ல உங்களிடமிருந்து வர வேண்டும். இப்ப இந்த பிரச்சனையில மக்கள்கிட்ட இப்படி ஒரு கருத்துருவாக்கத்தை யார் ஏற்படுத்தினார்கள் என்றால் மீடியாக்கள். ஆனா அந்த மீடியாக்கள்ல முஸ்லீம்களுடைய பங்கு என்ன? ஒன்றும் இல்லை. அந்த மதுரை மாவட்டத்தினுடைய டிஎஸ்பியும் சரி, மதுரை மாவட்டத்துடைய ஆட்சியரும் நேர்மையாக இருந்த காரணத்தினால் இதுல கலவரம் இல்லாமல் இருந்தது. அவங்க நேர்மையாக இல்லாமல் வேறு வளைந்து கொடுக்கக்கூடியவர்களாக, மத துவேஷ எண்ணம் கொண்டவர்களாக இருந்திருந்தால் இந்த நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாற்றியிருக்கும். அப்ப இந்த நிலைமைகள் எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கு பல வழிகளை முஸ்லீம்கள் முன்னெடுக்க வேண்டும். அதில் ஒன்று என்னன்னா, அப்ப சமூகத்தை பாதிக்கக்கூடிய கருத்துக்களை உருவாக்கக்கூடிய அறிவு ஜீவிகளை நாம் உருவாக்க வேண்டும், பத்திரிகையாளர்களை உருவாக்க வேண்டும், ஊடகங்களை உருவாக்க வேண்டும், ஆட்சியாளர்களை உருவாக்க வேண்டும், ஆட்சியர்களை உருவாக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்மள்ட்ட அது இல்லை. அறிவால் சுஜூது செய்த சமூகம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது இக்ர பிஸ்மி ரப்பிக்க, முதல் வசனமே படிப்பீராக, ஓதுவீராக. அப்ப படிப்புடைய விஷயத்தை, கல்வியுடைய விஷயத்தை அந்த அளவுக்கு வலியுறுத்திய ஒரு சமூகம், அறிவால் இந்த உலகத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்த சமூகம் இன்றைக்கு அந்த கல்வியில பின்தங்கி இருப்பதற்கும் இத்தகைய நிலைகளுக்கான ஒரு முக்கியமான காரணம். வட இந்தியாவுக்கு போனால் உங்களுக்கு தெரியும், கம்பேரிட்டிவ்லி தென்னிந்தியாவை விட அங்கே முஸ்லீம்கள் கல்வியில பொருளாதாரத்துல பயங்கர பின்னடைவு இருக்கிறாங்க. அப்ப 40% இருக்கக்கூடிய மாநிலத்திலே கூட முஸ்லீம்களால் அதிகாரம் செலுத்த முடியவில்லை. தமிழ்நாட்டில் 6% இருக்கக்கூடிய நாம் செலுத்தக்கூடிய செல்வாக்கு கூட பல மாநிலங்களில் முஸ்லீம்கள் 30% இருக்கிறாங்க. ஆனா என்ன பண்ண முடியல, எந்த அதிகாரத்தையும் செலுத்த முடியல. காரணம் என்ன? அரசியல் விழிப்புணர்வு இல்லை, கல்வி அறிவு இல்லை. அப்ப அந்த கல்வி அறிவை நாம் மக்களிடத்துல கொண்டு வர வேண்டும். ஆரம்ப பள்ளி முதல் ஆராய்ச்சி வரை முஸ்லீம்கள் நம்முடைய அடுத்த வாரிசுகளை, நம்முடைய அடுத்த தலைமுறையினரை படித்த தலைமுறையினராக, அதை உயர்கல்வி படித்தவர்களாக நாம் கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு போட்டித் தேர்வுகள்லாம் போனீங்க அப்படின்னா முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை என்பது மற்ற சமூகத்தோடு ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கு. ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்துச்சுன்னா நீங்க போய் நின்று பாருங்க, ஒரு 1000 பேர் போறாங்கன்னா முஸ்லீம்கள் ஒரு 5 பேர் 10 பேர் போனா அது ரொம்ப அதிகம். அப்ப போகக்கூடிய எண்ணிக்கையே அப்படி இருக்கும்போது பல சமயங்கள்ல அரசு கொடுக்கக்கூடிய அந்த 3.5% அந்த கோட்டாக்கு கூட ஃபில் பண்றதுக்கு நம்மள்ட்ட தகுதியான ஆட்கள் கிடைக்காமல் போகின்றது. அப்ப அதனாலதான் அதான் இறைவனுடைய மிக பெரும் கிருபையினால இது போன்ற கல்வியில பின்னடைவை தடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், அசோசியேஷன் ஆஃப் முஸ்லீம் ப்ரொஃபஷனல் என்ற நிறுவனம் கடந்த 17 ஆண்டுகளாக முஸ்லீம்கள் உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போட்டித் தேர்வுகள், இந்த சட்ட பேரிஸ்டர் படிப்புக்கான கிளாட்லேருந்து, ஐஐடியிலிருந்து, ஜேஇயிலிருந்து, நீட் எக்ஸாம் இது போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் அந்த கோச்சிங்க்கு கடுமையான பணம், கடுமையான பொருளாதாரம் செலவாகும்.
அதற்கு பயந்து கொண்டே முஸ்லீம்களில் நிறைய பேர் பயிற்சி நிறுவனங்களை நாடுவதில்லை. ஆனால் அந்த நிலையெல்லாம் மாற்றி இந்த மாதிரி உயர்கல்வி நிறுவனங்கள்ல யாரெல்லாம் படிக்க விரும்புகிறார்களோ அவர்களுக்கு கோச்சிங்கை ஃப்ரீயா கொடுப்பதற்காக வருடந்தோறும் நேஷனல் டேலண்ட் சர்ச் அப்படிங்கிற பேரில் வருடந்தோறும் 17 வருடங்களாக அந்த போட்டித் தேர்வை நடத்தி கொண்டு வராங்க. காஷ்மீர் முதற்கொண்டு தமிழ்நாடு வரைக்கும் 17 வருடங்களாக கிட்டத்தட்ட 1000 1100 சென்டர்ல 1.5 லட்சத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் எழுதுகிறார்கள். இத்தனை வருடங்களாக கடலூர் மாவட்டத்தில் அது இல்லை. அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் முதல் முறையாக நம்ம மாவட்டத்தில் நாளைக்கு நம்முடைய மவுண்டிரா பள்ளிக்கூடத்தில் அந்த நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோம். லால்பேட்டை ஆரம்பிச்சு மரக்காணம் ஆரம்பிச்சு விருதாச்சலம் வரைக்கும் இங்கே தான் வந்து எழுதுறாங்க. ஏன் மற்ற இடங்கள்ல இந்த ஆர்வம் இல்லை, இந்த முனைப்பு இல்லை, இதற்கான முன்னெடுப்புகள் இல்லை. நம்மளோட பல ஜமாத்துகள் இருக்கின்றன, பல அமைப்புகள் இருக்கின்றன, பல இயக்கங்கள் இருக்கிறார்கள். கல்விக்கு அவர்கள் இந்த அளவுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்திருந்தால் தனிநபர்கள் நாம் இவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பட் எல்லாத்துக்கும் பிறரை குறை சொல்வதை விடுத்து நம்மால் என்ன செய்ய முடியுமோ, முஸ்லீம்களுடைய கல்வி சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கு ஒரு தனி மனிதனாக ஒரு சிறு குழுவாக நம்மால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாளைக்கு அந்த பயிற்சி அந்த தேர்வை நம்ம வைத்திருக்கிறோம். அது எதற்காக வைக்கிறோம் என்றால், இதன் மூலமாக பல மாணவர்கள் உந்தப்பட்டு நாளைக்கு ஆட்சியாளர்களாக, காவல்துறை கண்காணிப்பாளர்களாக, இல்லை பெரிய உச்ச நீதிமன்றத்திலே வாதாடக்கூடிய பாரிஸ்டர்களாக உருமாற வேண்டும். நாளைய தலைமுறை அப்படியான தலைமுறையாக மாறும்போது நிச்சயமாக இந்த இந்திய அரசனுடைய அதிகாரம் முஸ்லீம்கள் உள்ளிட்ட சிறுபான்மை மக்களுக்கு வசம் வரும். எப்போது முஸ்லீம்கள் உள்ளிட்ட சிறுபான்மை இனங்கள் இந்த மண்ணிலே ஆதிக்கம் செலுத்துகிறதோ, அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் எப்போது கிடைக்கிறதோ, அதுதான் ஒரு நாட்டில் உண்மையான சமூக நீதிக்கான அடையாளமாக இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட சமூக நீதியான ஒரு அரசாக இந்த அரசு மாறுமானால், வருங்காலம் மாறுமானால் நிச்சயமாக அயோத்திக்கள் நடக்காது. எல்லா இடங்களும் திருப்பரங்குன்றங்களாக மட்டுமே இருக்கும். அயோத்தியாக மாறாமல் இந்த நாட்டில் அனைத்து விஷயங்களும் திருப்பரங்குன்றங்களாக மாற வேண்டும் என்றால் இந்த சமூகத்தை கல்வியில, உயர்கல்வியில மேம்படுத்த வேண்டியது முஸ்லீம்களாகிய நாம் அனைவருடைய கடமை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இனியாவது கடந்ததை நாம் மறந்துவிட்டு இனி வரக்கூடிய காலங்களிலாவது நம்முடைய பிள்ளைகளை சிறந்த நல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளாக, நல்ல உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுவோம். என இந்த சமூகம்தான் இந்த நாட்டுக்கு சரியான நீதியை பெற்றுத்தரக்கூடிய சமூகம். அத்தகைய கெப்பாசிட்டி அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் நாம் இந்த முயற்சியில ஒருபடி நடந்தால் அல்லாஹ் நமக்கு உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறான். ஸோ அப்படிப்பட்ட சமூகமாக இந்த சமூகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாற்றுவானாக. அப்படி மாற்றக்கூடிய அந்த விஷயத்தில் எங்களையும் ஒரு கருவியாக அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.